நேர்களுக்கு வணக்கம் இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள் சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு பேசுவோம் வணக்கம் சார் தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பதினான்கு மக்களவை தொகுதி ஒரு மாநிலங்களவை தொகுதி யார் கொடுக்குறாங்களோ அவங்க கூட கூட்டணி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க இதை எதன் அடிப்படையில் அவங்க தொகுதிகள் கேட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு அதற்கு முன்னாடி இதை யார் கொடுக்க போறாங்க அதிமுக கொடுப்பாங்களா பாஜக கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும் ஆனா பாஜகவும் அதிமுகவும் முதல்ல தனித்து தான் போட்டியிட போறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் நேத்து அமித்ஷா அவர்களுடைய பேச்சு ஏற்படுத்தியிருக்கு அதிமுக பா பாஜக கூட்டணி மீண்டும் இணைய வாய்ப்பு இருக்கா கதவை திறந்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு பேட்டி ஒரு மிகப்பெரிய பிரபலமான நாளிதழ் தினத்தந்தி அந்த பத்திரிக்கையில் காலை செய்தியாக அது வந்து வெளியிட்டிருக்காங்க அப்புறம் ஒரு ஐந்து மணி நேரத்தில் அதிமுகவில் ஓய்வு பெற்றவர்கள் எழுபது வயது எண்பது வயது கடந்தவர்கள் ஒரு பதினைஞ்சி பேர் பிடிச்சு கொண்டு போய் அந்த கட்சியில் சேர்க்குறாங்க நீங்கள் கூட்டணிக்காக கதவை திறந்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு தலைவர் அடுத்து அந்த அதிமுக கட்சி உடைப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினால் அந்த அதிமுக தொண்டர்கள் எப்படி ஏற்பார்கள் முதல்ல அதுக்கு பதிலடியாக தான் அமித்ஷாக்கு பேட்டியை பார்த்தீங்களான்னு கேட்டதுக்கு நான் இன்னும் பார்க்கலங்கிறார் யாரு எதிர்கட்சித் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய ஆகப்பெரிய கட்சி ஒரு பிரபலமான நாளிதழுடைய செய்தியை காலை பத்து பதினோரு மணி வரைக்கும் பார்க்கலன்னு சொல்கிறாருனா அவர் பார்க்காம இல்லை வேறு சொல்லாமல் இல்லை கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க அமித்ஷா இப்படி பேட்டி கொடுத்துருக்காருன்னு அதிகாலை நான்கு மணிக்கே எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் ஆனால் என்ன சொல்கிறாரு நான் பார்க்கலங்கிறாரு அதுக்கு அது ஸோ அவங்க சேராங்களா இல்லையான்றது இது முதல் படி ஒன்று இரண்டாவது நீங்கள் கேட்ட கேள்வி பதினான்கு ப்ளஸ் ஒன் பதினான்கு மக்களவை ஒரு மாநிலங்களவை உண்மையிலே தேமுதிக தொண்டர்களுக்கே இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கும் அதாவது நம்ம கட்சி எந்த கட்சியும் குறைச்சி மதிப்பிடலை உண்மையிலே விஜயகாந்த் அவர்களுடைய முதல் தேர்தல் அதற்கு முன்பாக சர்வே நடத்தியவன் நான் தினமலரில் ஊர் ஊராக போய் சர்வே நடத்தணும் உண்மையில் அவருக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இருந்தது அவர் ரெண்டாயிரத்தி ஆறில் போட்டியிட்ட போது அவர் வெற்றி பெற்றது ரெண்டாயிரத்தி பதினொன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்து இருபத்தெட்டு எம்எல்ஏக்கள் பெற்றது அதெல்லாம் வேறு விஷயங்கள் ஆனால் அவர் இருக்கும் போதே அவருடைய ஓட்டு சதவீதம் இவ்வளோ குறைந்து போய்விட்டது நம்ம பார்க்குறோம் இந்தம்மா ரெண்டாயிரத்தி பதினா ரெண்டாயிரத்தி பதினான்கில் பாஜக கூட்டணியில் பதினான்கு இடங்கள் தேமுதிக பெற்று இருக்கலாம் அப்போ உங்களுடைய பலம் என்ன உங்களுடைய வாக்கு வங்கி என்ன பதினாறு இடம் கொடுத்தாங்க அப்போ நீங்கள் வந்து எதிர்கட்சி இருந்தீங்க இருபத்தெட்டு எம்எல்ஏக்கள் வைத்திருந்தீர்கள் அப்போ நீங்கள் அதற்கு முன்பாக பெற்ற ஓட்டு சதவீதம் கிட்டத்தட்ட பத்து புள்ளி ஐந்து அந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினான்கு பாஜகவோடு கூட்டணி வைக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலரை அஞ்சு சதவீதம் வச்சுருப்பீங்க அவருடைய வீழ்ச்சி அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறது திரும்ப இந்த பதினான்கு தொகுதிகள் கொடுக்குற கட்சியோடு தான் கூட்டணி சொல்கிறாங்கன்னா எந்த அடிப்படையில் கொடுப்பார்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுங்கிற வலிமை உங்களுக்கு இருக்கா அது பார்ப்பாங்கல்ல பாஜகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டு கட்சியும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது அவர்கள் மறுக்கிறார்கள் ஆனால் பத்திரிகையாளர்கள் நமக்கு தெரியும் ரெண்டு கட்சியும் ரகசியமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க தேமுதிக கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க எந்த பக்கம் யார் போகிறாங்கன்றது இன்னும் முடிவு தான் தெரியலே தவிர வலிமையான கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் எடப்பாடி இருக்கிறார் பாஜகவுக்கு இரட்டை இலக்கை தொட வேண்டும் அந்த வாக்கு வங்கி எங்களுக்கு வந்து இத்தனை இலக்கு இருக்கிறது காட்டு கண்டிப்பாக காட்டியாக நிர்பந்தத்தில் பாஜக இருக்கிறது இப்படி ரெண்டு பக்கமும் அழுத்தம் இருக்கிறது அந்த அடிப்படையில் எந்த நேரத்திலும் இந்த கட்சி வந்து தாங்கி பிடிப்பார்கிற அந்த டிமாண்ட் இருக்குல்ல ரெண்டு கட்சியும் வந்துடுச்சு இந்த கட்சி வந்து ஒதுக்குறாங்களா புறக்கணிக்க போகிறானா நமக்கு தெரியாதுன்ற நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு டிமாண்டு தேமுதிகாவுக்கு ஒரு டிமாண்டு அதனால் அவர் வந்து அதிமுகவில் ஸ்ரீ வி சண்முகம் ரகசியமாக பார்க்கறாரு அரசியல் பேசவில்லை என்று அன்புமணி இன்றைக்கி பேட்டி கொடுக்குறாரு ஒன்பது ப்ளஸ் ஒன்று கேட்குறாரு நைன் ப்ளஸ் ஒன் யார் ராமதாஸ் அவர்கள் சி வி சண்முகத்துடன் தெரிவித்த நம்பர் ஒன்பது மக்களவை ஒரு மாநிலங்களவை ஸோ இப்படி பேசி கொண்டிருக்கும் போது உண்மையிலே பாஜக அதிமுக ஏங்கி கொண்டிருப்பது நமக்கு வெட்ட வெளிச்சமாகி தெரிகிறது ஆனால் அதிமுக கதவை மூடிவிட்டோம் சொல்லி ஜெயக்குமார் சொல்கிறார் கூட்டணி இல்லை என்று சொன்ன பிறகு தொண்டர்கள் பட்டாசு வெடித்து மகிழ்ந்தார்கள் அப்படிங்கிற அப்போது அந்த கூட்டணி வாய்ப்பில்லைன்னு இந்த நிமிடம் வரை நம்ம அதான் புரிஞ்சுக்கிறோம் ஆனால் இவர்கள் கேட்கிற அந்த தொகுதி இருக்குல்ல தேமுதிகவும் சரி பாமகவும் சரி நிச்சயமாக அது வந்து தங்களுடைய சக்தியை மறந்து தங்களுடைய வாக்கு வங்கியை மறந்து கேட்கிறார்கள் நான் எடுத்துக்க மாட்டேன் இந்த நேரத்தில் நமக்கு டிமாண்ட் இருக்கு பாஜக ஒன்று அதிமுக கைவிட்டால் பாஜக அரவணைக்கும் பாஜக கைவிட்டால் அதிமுக அரவணிக்கும் ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரு டிமாண்ட் இருந்தாலும் அது கேட்குறாங்க கேட்பது அவர்கள் உரிமை அதே மாதிரி இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து சொன்னதா இருக்கட்டும் கதவை தரதா இருக்குன்னு சொன்னதா இருக்கட்டும் நேற்று வந்து என்னதான் நம்ம வந்து அறுபது வயசு எழுபது எண்பது வயசு ரிட்டையர்டானவங்க தான் அதிமுகலாம் அங்கே போய் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொன்னாலுமே இதை வந்து ஒரு புள்ளையார சூழின்னு எடுத்துக்கலாமா மகாராஜிராவில் ஏக்நாத் சிண்டேவா இருக்கட்டும் நேத்து சரத்பவருடைய கட்சி வந்து பிரிஞ்சிருக்கு அதிகாரப்பூர்வமாக அவங்களுக்கு தான் நீங்கள் வேற கட்சி வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்போது இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போ ஆனால் ரிட்டையர்ட் ஆஃபீஸர்ஸ்ஸாக நாங்கள் பார்த்து எடுத்துருந்துருக்கோம் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இதை சொல்லியிருக்கலாம் அதனால் கூட எடப்பாடி பழனிசாமி வந்து எதிர்த்து பதில் பேசாமல் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருப்பாரோ இல்லை இந்த பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்ததால் எடப்பாடி வந்து யோசிக்கிறார் கிடையாது எடப்பாடிக்கு முன்பே தெரியும் நம்ம மகாராஷ்டிராவில் நடந்தது இல்லை பல மாதங்களுக்கு முன்பாக தேசியவாத காங்கிரஸ் இப்போ இல்லை பல மாதங்களுக்கு முன்பாக நிதிஷ்குமாரை வந்து இன்னொரு அடிக்கு ஓட வைத்து திரும்ப அழைத்து வந்தது நம்ம பார்க்குறோம் பல மாநிலங்களில் கட்சி உடைக்கப்படுகின்றன இதெல்லாம் எடப்பாடிக்கு நன்றாக தெரியும் திமுகவுக்கு நன்றாக தெரியும் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட பிறகு அவரை பாஜகவில் சேர வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்ததாக கோர்ட்டில் தெரிவிக்கிறாங்க திமுக தரப்பு வக்கீல் கஃல் சிபில் சொன்னார் பா செந்தில் பாலாஜி பாஜகவில் சேர சொல்லி அடுத்தும் கொடுக்குறாடில்ல இதே வாதத்தை தான் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் வைக்கிறார் எங்களை வந்து கட்சி கலைக்க சொல்லிவிட்டு அந்த கட்சியில் இணைய சொல்கிறாருன்னு சொல்கிறாரு ஸோ இது எல்லாம் எடப்பாடிக்கு தெரியும் ஆனால் தமிழ்நாட்டில் அவ்வளோ லேசாக சுலபமாக கட்சி டீல் பண்ண முடியாது அதிமுகவும் சரி திமுகவும் சரி அவர்கள் முயற்சித்தார்கள் அவங்களுக்கு என்ன கோபம்னா நாலரை வருடம் உங்கள் கட்சியை நாங்கள் முதலமைச்சராக வைத்திருந்தோம் ஆட்சியில் வைத்திருந்தோம் அதிகாரத்துக்கு வந்து உங்களை கட்சி நாங்கள் இருப்பதற்கு நாங்கள் தான் காரணம் அதுதான் வாசன் கிட்ட சொல்லி அனுப்புகிறார் மோடி நாலரை வருஷம் நீங்கள் முதலமைச்சராக இருப்பதற்கு நாங்கள் உறுதுணையாக இருந்தோம் அப்போ இப்போ நீங்கள் பதிலுக்கு நன்றி தெரிவிக்கிற நேரம் இது அப்போ எங்களுக்கு கோபம் வருமா வராதா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் பதிலுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுமா இல்லையா நான் தான் நினைப்பேன் போன வாரம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் இந்த வாரம் நீங்கள் ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுவோம் இது அரசியல் இந்த கோபத்தில் பாஜக இருக்கிறது இந்த கோவத்தை எப்படி வெளிப்படுத்த போகிறது எடப்பாடி எப்படி தாங்க போகிறார் கட்சி உடையுமா உடையாதெல்லாம் வேற விஷயம் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடர்ந்து இவரோடு பயணித்தால் நம்ம கட்சி நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் கேட்ட மாதிரி ரெண்டாக உடைச்சிருவாங்கன்னு எடப்பாடி நல்லா தெரியும் அதனால தான் முன்னெச்சரிக்கையாக முன்னாடியே வந்துட்டார் இப்போது பாமகவாக இருக்கட்டும் இல்லைனா தேமுதிகவாக இருக்கட்டும் பாமக பொறுத்த வரைக்கும் நம்ம வடக்கு பகுதிகளில் வந்து வடக்கு மாவட்டங்களில் அவங்களுக்கு நிறைய வாக்கு சதவீத வாக்கு வங்கி அப்படியே இருக்குன்னு சொல்கிறோம் ஆனால் அதிமுகவில் ஒரு சில பிரமுகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எவ்வளவுக்கு எவ்வளோ அவங்களுக்கு ஆதரவு வாக்குகள் இருக்கோ அதற்கு எதிரான எதிர்ப்பு வாக்குகளும் இருக்குது நாங்கள் என்ன தான் அவங்க கூட கூட்டணி வச்சுருந்தாலும் தென் மாவட்டங்களில் எங்களுக்கு வந்து வாக்கு அடிப்பட்டதுக்கு காரணம் ஒரு வகையில் பாமகவாக இருந்தாங்க தலித் வாக்குகள் அவங்களால எங்களுக்கு போணுச்சு எங்களால் தனித்து நின்றாலுமே சரி கூட்டணி வந்து எங்களுக்கு பாமகவும் வேணால் தேமுதிகவும் வரலனால எங்களால் தனித்து நின்று ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க அதிமுக இப்போ அந்த காலகட்டத்தில் அந்த சூழலில் இருக்காங்களா ஒரு கால அவங்க சொல்றாங்க நாங்கள் வந்து தனித்திருந்து தானே போட்டி போட்டோம் பதினாலில் ஜெயிக்க முடியலையா எங்களால் எத்தனை தொகுதியில் வாங்கணும்னு அதே நிலைமையில் இப்போ அதிமுக இருக்கான்னு யோசிக்க வேண்டியது இருக்குல்ல பிளவுபட்ட அதிமுகவாக மாறி இருக்கிறாங்க இப்போ பாஜகவும் இல்லைங்கும் போது அதிமுக தனித்தனா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சத்தியமாக அதிமுக அந்த வலிமையில் இல்லை ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த அம்மா இருக்கும்போது கிடைத்த வலிமையும் இப்போ ஒன்றா கிடையாது நீங்கள் என்னென்ன ஓபிஎஸ் பிரிந்திருக்கிறார் டிடிவி பிரிந்திருக்கிற சசி அந்த அளவுக்குள்ளே வைக்கல உங்களுடைய இயல்பான வாக்கு வங்கி அந்த அம்மாவோட கம்பேர் பண்ணால் கிடையாது ஒன்று ரெண்டாவது நீங்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்ததுக்கு தென் மாவட்டங்களில் மட்டுமல்ல வட மாவட்டங்கள்லேயும் வன்னீர் அல்லாத சமூகத்திலும் எதிர்ப்பு அதனால தான் உங்களுக்கு வந்து கடும் நீங்கள் அதிமுகவுடைய கூட்டணி எடுத்து பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் எங்கே ஜெயித்தாங்க வட மாவட்டத்தில் தோல்வி கடும் தோல்வி தென் மாவட்டத்தில் கடும் தோல்வி எங்கே ஜெயிச்சாங்கன்னா வன்னியர்கள் கவுண்டர்கள் இணைந்திருக்கிற சேலத்தில் ஒரு பார்ட்டு கிருஷ்ணகிரி தர்மபுரி நாமக்கல் இந்த இடத்துல தான் உங்களுக்கு கணிசமான வெற்றி கிடைத்தது அதற்கு காரணம் உங்களுக்கு அந்த வன்னியர்கள் ஓட்டும் அப்படியே கன்சல்டேட் ஆச்சு கவுண்டர்கள் ஓட்டும் கன்சல்டேட் ஆச்சு ஸோ வன்னியர்கள் அதிகமாக வசிக்கிற வட மாவட்டத்தில் வன்னீர் அல்லாத பிற சமூகத்தினர் ஓட்டு போடல அதனால் நீங்கள் வந்து அதிமுக சொல்ல முடியாது இந்த சமூகத்தை நீங்கள் பத்து புள்ளி ஐந்து கொடுத்ததால் லாபமும் இருக்கிறது நட்டமும் இருக்கிறது ஸோ அதனால் இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி வர வேண்டும் என்று அதிமுக ஏங்கி கொண்டிருக்கிறது உண்மை அதுதான் மெகா கூட்டணி நீங்கள் வந்து எஸ்டிபிஐ மட்டும் வச்சுக்கிட்டு புரட்சி பார்த்து மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு மெகா கூட்டணி அமைக்க முடியாது பரிதாபகரமான வாக்கு வங்கி நீங்கள் வந்து சரிவை சந்திக்கணும் இப்போ திமுக வந்து எதிர்க்க வந்து பாஜக ஒரு அணியாகவும் அதிமுக ஒரு அணியாகவும் சீமான் ஒரு அணியாகவும் போது கண்டிப்பாக எந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக போகிறதோ அந்த பக்கம் கொஞ்சம் ஸ்லைட்டாக வாக்கு வங்கி கூடும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைக்கிற நாலு புள்ளி ஐந்துலேருந்து ஐந்து புள்ளி ஐந்து இந்த சதவீதம் கண்டிப்பாக இருக்கும் ஒரு சதவீதம் ஏன் நான் மைனஸ் பண்ணுறேன் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் டூ ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்னா பல தொகுதிகளில் வந்து கிராஃப் ஏறி இறங்கும் வன்னியரோடய ஓட்டு அந்த அடிப்படையில் சொல்கிறேன் ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி போது வட மாவட்டங்களில் பாஜகவுக்கு வாக்கு வலிமை கூடும் அந்த பத்து சதவீதத்தை தொட்டுவிட வேண்டும் இரட்டை இலக்கியத்தில் தொட்டுவிடும் என்று அண்ணாமலை நினைக்கிறார் நாங்கள் இருக்கிற அணி வந்து ஒரு பெரிய வாக்கு வங்கி வைத்திருக்கிறது அது என்ன பண்ணுவார் தெரியுங்களா நாளைக்கு அண்ணாமலை பாட்டாளி மக்கள் கட்சி வாக்கு வங்கின்னு சொல்ல மாட்டார் அந்த வாக்கு வங்கி எங்களுது பெஸ்ட் எங்களுது பாஜகன்னு கிளைம் பண்ணிப்பார் ஸோ கண்டிப்பாக இரண்டு பெரிய கட்சிகள் ஏன் வந்து இப்படி போட்டி போடுது ஏன் டிமாண்டுன்னா இந்த முறை யாருக்கு வெற்றி யாருக்கு தொழில்ல திமுக சூப்பாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது இப்படி இருக்கிற அணிகள் சூழலில் முப்பத்தி ஐந்துலேருந்து முப்பத்தி ஒன்பது இடங்களுக்குள் கண்டிப்பாக திமுகவுக்கு பெரு வெற்றி இப்படியான கூட்டணி கணக்கில் இருக்கும் அதனால் அதிமுக வலிந்து போய் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும் ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கொடுக்குற அந்த இது இருக்குல்ல மத்தியில் கேபினெட் அந்தஸ்து உள்ள ஒரு அமைச்சர் பதவி என்றால் அன்புமணி அதை தேர்ந்தெடுப்பார் நிச்சயமாக பாஜக கூட்டணி தந்திருப்பார் ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தவர் அதில் இருக்கிற பயன்கள் என்ன அதில் சொகுசு வாழ்க்கை என்ன என்பதை அன்புமணி ராமதாஸ் நன்றாக அறிந்தவர் நிச்சயமாக பாஜக கூட்டணிக்கு போவார் என்று நான் நம்புகிறேன் என்னுடைய யூகம் அது அமைச்சர் பதவி தருகிற பட்சத்தில் அமைச்சர் பதவி இல்லை என்றால் இங்கே அதிமுக பக்கம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதிமுக பாஜக இது ரெண்டுத்துக்குமே நம்ம முக்கியமான ஒரு தேர்தல்னு பார்க்கணும் அண்ணாமலை பாஜக தலைவரா பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா இடைத்தேர்தல் ஈரோடு இப்ப வந்துருச்சு எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் அவர்தான் தான் சரியான அதிமுகன்னு சொல்றாங்களே அது அவர்தான் தான் எதிர்கட்சி தலைவரா பொதுச்செயலாளருக்கான ஒரு அந்தஸ்தா அவங்கள்ட்ட உள்ள சக்தி இருக்கான்னு அவரும் நிரூபிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்காங்க இப்போ அண்ணாமலை எடப்பாடி விசேஷ் போடும்போது யாருக்கு அதிகமான ஓட்டுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நினைக்கிறேன் சந்தேகமே இல்ல எடப்பாடி தான் அதிமுக இருக்கிறது நிச்சயமாக அண்ணாமலை தலைவராக இருக்கிற இந்த பாஜக வளர்ந்துருக்குது நான் மறுக்கவே மாட்டேன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அண்ணாமலை தலைவராக இருந்த பிறகு பாஜக வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறது எவ்வளோ மூன்றரை மூன்றரை பர்சன்ட்லேருந்து நாலரை ஆயிருக்கலாம் ஐந்தரை ஆறு எட்டு சதவீதத்திற்கு மேல் கண்டிப்பாக பாஜக வாக்கு வங்கி உயரவில்லை ஆனால் நீங்கள் இரட்டை இலக்கியத்தை தொட்டு விட்டது பன்னெண்டு பதிமூணுலாம் சொல்கிறாங்களே சத்தியமாக கிடையாது அதனால் நீங்கள் அந்த கேள்வியே வந்து நான் ஏற்க மாட்டேன் அண்ணாமலையாக எடப்பாடியா எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுகவுக்கு தான் அடுத்த வாக்கு வங்கி இப்போ தேமுதிக பாமக அவங்க பக்கம் போயிட்டு இவங்க தனித்து நின்னாங்கன்னாலும் இவங்களை மூணு பேரும் எதிர்த்து இவங்களால் வந்துட முடியும்னா நீங்கள் அப்படி நீங்கள் ஒன்று வேண்டாம் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் பாருங்களேன் பதினெட்டு சதவீதம் வாங்கியிருந்தாங்க பாஜக பாமக தேமுதிக திருமாவளவன் ரெண்டு கம்யூனிஸ்ட் திருமணம் இல்லைன்னு நினைக்கிறேன் மேபி அந்த இதில் அப்படி பார்க்கும்போது பதினெட்டு சதவீதம் என்ன பிரயோஜனம் என்ன பிரயோஜனம் ரெண்டாயிரத்தி பதினான்கில் எட்டு இடங்கள் பெற்று அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் வெற்றி பெற்றார் அந்த தேர்தலே அப்போது நீங்கள் என்ன வாக்கு வங்கி வைத்திருந்தாலும் நீங்கள் சேருகிற கூட்டணிக்கு எதிர் ஓட்டுகளும் விழும் அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி பாமக பக்கம் போனால் கண்டிப்பாக அந்த வாக்கு வங்கி உயரும் நான் தான் சொன்னது வட மாவட்டங்களில் கொஞ்சம் இருக்கலாம் தென் மாவட்டங்களில் டிடிவி ஓபிஎஸ் அந்தனுக்காக கிடைக்கிற வாக்குகள் ஒன்று இரண்டு சதவீதங்கள் இல்லை கூடுதலாக மூன்று சதவீதம் கிடைக்கும் இவ்வளோதான் மற்றபடி அதிமுகவுக்கு தான் எங்கேயுமே இரண்டாம் இடம் கிடைக்கும் திமுகக்கு அடுத்தபடியான அணி என்றால் அதிமுக அணி தான் இரண்டாவது இடத்தை பிடிக்கப் போகிறது அதிமுக தான் பாஜக மூன்றாவது தான் அங்கே சீமானுக்கும் பாஜகவு தான் போட்டி மூன்றாவது இடத்தை பிடிக்கிற இடம் மற்றபடி நீங்கள் வந்து இரண்டாவது இடத்தை அண்ணாமலை தலைமை இல்லை பாஜக பெற்றுவிடும் என்றால் நான் நம்ப மாட்டேன் இப்போ ஜெயலலிதா இல்லாத முதல் தேர்தல் எடப்பாடி தலைமையிலங்கிறது இது அப்போ வந்து ஓபிஎஸ் டிவி இல்லை அப்போ அவங்க சமுதாய வாக்குகள் எங்க போகுங்கிறது இருக்கு அப்போ பாமக பாஜக பக்கம் போயிட்டு அந்த சமுதாய வாக்குகள் இருக்கு தேமுதிக விஜயகாந்த் இழப்புக்கு பிறகாக அவருக்கு ஒரு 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 இறக்க ஓட்டுகள் அது வரும் அப்போ இது எல்லாம் சேர்ந்து இது வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தலுங்கிறப்போ பிரதமருக்கான வேட்பாளரை தேர்ந்தெடுக்கணுங்கிறப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது பாஜக ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு விதத்தில் இருக்கிறாங்க அதிமுக வந்து கொஞ்சம் ஒரு தொய்வான நிலை பார்க்கப்படுது அப்போ திமுகவுக்கு எதிரான ஒரு வாக்குகள் கண்டிப்பாக இருக்கும் அதை யார் அறுவடை பண்ண போகிறா ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் எப்பவுமே வந்து அதிமுக தான் மெஜாரிட்டி போகும் திமுக இருக்கிற பட்சத்தில் அதில் ஒன்று ரெண்டு வாக்குகள் மாறலாம் நீங்கள் வந்து முதல் முறை வாக்காளர்கள் அவள் வந்து இந்த எப்பவுமே ஆளுங்கட்சி மேலே வெறுப்பு இருக்கும் இந்த வாரிசு அரசியல் மீது வெறுப்பு இருக்கும் அப்புறம் இந்த ஊழல்கள் மீது வெறுப்பு இருக்கும் இவங்கெல்லாம் வந்து அதிமுக வேண்டாம் திமுக வேண்டாம்னா சீமானுக்கு போகலாம் பாஜகவுக்கு போகலாம் ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நான்கு சதவீதத்துக்குள்ளதாக இருக்கும் இது ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பெல்லாம் தேடித்தராது அதனால் அந்த கட்சிக்கு உள்ள வாக்கு வங்கி அதிமுக திமுக வாக்கு வங்கி இருக்கல அதன் பிறகு சேர்கிற கூட்டணி பலம் இது வந்து திமுகவுக்கு இருக்கிறது நீங்கள் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் விசிகா மனிதநிலை மக்கள் கட்சி இந்திய முஸ்லீம் லீக் மதிமுக இந்த கூட்டணி வந்து இன்டாக்டாக முப்பத்தி ஐந்துலேருந்து முப்பத்தி ஒன்பது வரை இருக்கும் இந்த கூட்டணி பலம் அதனால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு தான் வாய்ப்பு அதிகம் அதனால் தான் நான் சொல்லி ஸ்விப்பானெல்லாம் ஆச்சரியப்படுவதற்கில்லை ஒன்று இடங்கள் அதிமுக வெற்றி பெறலாம் அது எதுனா பாஜக பிரிக்கிற வாக்குகள் நாம் தமிழர்கள் பிரிக்கிற வாக்குகள் இன்னும் இருக்கிற பிற அணிகள் கிடைக்கிற அந்த அந்த சுயாட்சி வேட்பாளர்கள் சில இடத்துல முக்கியமாக இருப்பாங்க அவங்க போடுற ஓட்டுகள் வந்து குறையும் அந்த வேட்பாளருக்கு அதனால் சொல்கிறேன் எனக்கு தெரிந்தவரை ஒன்னு வாய்ப்பாண்டி அப்படின்னு ஒரு பெரிய கூட்டணி நேற்று நாடாளுமன்றத்துல வந்து அந்த வந்து குடியரசு தலைவர் நன்றி தெரிவிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வாதம் போகுது அப்ப நாற்பது தொகுதி வாங்குறதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள் தக்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு கார்கேவை பார்த்து பிரதமர் மோடி அவர்கள் மம்தா பானர்ஜியும் அதை சொன்னாங்க இப்போ வரைக்கும் இந்தியா கூட்டணியில் மம்தா இருக்காங்க நிதிஷ் மட்டும்தான் இல்லைன்னு ராகுல் காந்தி சொல்கிறாரு ஆனால் நீங்கள் நாற்பது தொகுதியாவது ஜெயிச்சிருங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நிதிஷ் மம்தா வந்து சொல்கிறாங்க அப்போது இந்த நாற்பது தொகுதியே வாங்க முடியாதுன்னு இந்தியா கூட்டணியே மூடியவர்கள் சொல்கிறாங்களே இது என்ன கணக்கு நாற்பது தான் வாங்குமா இந்தியா கூட்டணி இல்லை இதற்கு வந்து இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் காங்கிரஸ் அதாவது வந்து காங்கிரஸ் வந்து வெறும் நாற்பது தொகுதி எட்டும் அப்படின்னு சொல்கிறாரு இது ஆர்வடம் சொல்ல முடியாது அது வந்து அதீத அதிகாரத்தில் இருக்கிற மோடி அவருடைய வார்த்தை அது நான் கேட்குறேன் குஜராத்தில் பன்னெண்டு பர்சன்ட் அம்மா ஆத்மி ஓட்டு வாங்கியிருக்கு அப்போது பாஜக ஓட்டு சரிந்துருக்குது டெல்லியில் பாஜக தோல்வி பஞ்சாபில் தோல்வி யோசித்து பாருங்கள் மகாராஷ்ட்ராவில் சிண்டியாவும் தேசிய வாங்க காங்கிரஸ் பாஜக கூட்டணி இருக்கு நீங்கள் பாஜகவுடைய அதிகபட்ச வெற்றி முன்னூற்றி மூன்று இடங்களை பெற்று இரண்டாவது முறை ஆட்சி அமைத்தது அதை விட முந்நூற்றி ஐம்பது இடங்கள் நான்கு இடங்கள் பிடிக்கும்னா இந்த முறை மேற்கு வங்கத்துக்கு நான் சொல்கிறேன் பதினெட்டு இடங்கள் பாஜக வெற்றி பெற்றது இந்த முறை சத்தியமாக பதினெட்டு இடங்கள் பாஜக வராது நிஜமாக சொல்கிறேன் நீங்கள் எழுதி திரும்ப வச்சுக்க பேட்டி எடுங்க இன்னும் ஒரு மூன்று மாதங்கள் தானே அதிகபட்சம் சரி பீகாரில் நிதிஷ்குமார் உடைய இந்த பக்கம் அந்த பக்கம் டான்ஸை மக்கள் பார்ப்பாங்க கண்டிப்பாக அங்கேயும் பாஜக கூட்டணிக்கு வெற்றி இருக்காரு உத்தரப்பிரதேசம் அந்த இடத்துல வந்து காங்கிரஸ் ரெண்டு ஜெயிச்சது அகிலேஷ் ரெண்டு ஜெயித்தார் எண்பது எழுபத்தி ஆறு இடங்கள் அகிலே பாஜக ஜெயிச்சது இந்த முறை ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி இடங்கள் வெற்றி பெற்றால் அதிகம் கடந்த முறை மாதிரி எழுபத்தி நாலாக வெற்றி பெற முடியாது மத்திய பிரதேஷ் ராஜஸ்தான் சத்தீஸ்கர் இந்த மூன்று மாநிலங்களில் பாஜக பிடித்திருக்கிறது ஆனால் காங்கிரஸ் படுதோல்விலேயே வெறும் அஞ்சு சீட்டு பத்து சீட்டு இருபது சீட்டுலேயே நெக் டு நெக் வந்திருக்கிறாங்க ஒவ்வொரு மாநிலத்திலும் பத்து லட்சம் ஐந்து லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காரு கிட்டத்தட்ட எழுபது இடங்களை எழுபது மேற்பட்ட இடங்களை காங்கிரஸ் ஜெயித்திருக்கிறது அப்போது அங்கே இருக்கிற எம்பிக்கள் ஓட்டு அது பிரதிபலிக்குமா இல்லையா அப்போ எல்லா இடங்களிலும் பாஜக எம்பிக்கள் எண்ணிக்கை குறைய போகிறது மத்திய பிரதேசம் ஆகட்டும் ராஜஸ்தான் ஆகட்டும் உத்தரப்பிரதேசம் ஆகட்டும் குஜராத் ஆகட்டும் டெல்லி ஆகட்டும் பஞ்சாப் ஆகட்டும் மேற்குவங்கம் ஆகட்டும் தென் மா மாநிலங்கள் ஒன்றுமே கிடையாது தமிழ்நாடு ஒன்றும் இல்லை கேரளா ஒன்றும் இல்லை கர்நாடகாவில் வலிமையாக இருக்குது காங்கிரஸ் கடந்த முறை மாதிரி இருபத்தி எட்டில் நீங்கள் அப்படியே இருபத்தி இருபது இருபத்தெண்டுலாம் அள்ள முடியாது இந்த நிமிடம் முறை கர்நாடகா காங்கிரஸுக்கு பெரிய அவப்பெயர் இல்லை இப்போ தான் ஆட்சிக்கு வந்தர்கள் சொன்ன தேர்தல் வாக்குறுதிகள் பெரும்பான்மையானவற்றை நிறைவேற்றி விட்டாங்க கண்டிப்பாக இந்த இடத்துல அவங்களுக்கு பாஜக ஓப்பனிங்கே இல்லை கிடைத்தால் இரண்டு மூன்று எக்ஸ்ட்ரா கிடைக்கலாம் அவ்வளோதான் நீங்கள் எல்லா கணக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற கணக்கு வராது அதனுடைய வெளிப்பாடு தான் ஓடிப்போன நிதிஷ்குமாரை தேடி பிடித்து கொண்டு வந்து நிறுத்தியது மம்தாவை தொடர்ந்து டார்ச்சர் பண்ணுவது கெஜ்ரிவால டார்ச்சர் பண்ணுறது சிவசேனாவை டார்ச்சர் பண்ணுறது தேசியவாத காங்கிரஸ் டார்ச்சர் டார்ச்சர் பண்ணுறது கம்யூனிஸ்டை டார்ச்சர் பண்ணுறது நீங்கள் உண்மையிலே நீங்க நீங்கள் ராமர் கோயில் திறந்து விட்டீர்கள் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்து விட்டீர்கள் இந்துத்துவ ஓட்டை அள்ள போகிறீர்கள் நானூறு இடங்கள் வெற்றி பெற போகிறோம் காங்கிரஸுக்கு உயர்ந்த இடம் கிடைக்கும் இங்கல்ல மாடத்தில் பார்வையாளர் மாடத்தெல்லாம் காங்கிரஸ் உட்காருன்னு இவ்வளோ அகங்காரமாக பேசுகிறாரில்ல கூலா இருங்களேன் எதுக்கு எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்கள்லாம் நீங்கள் வந்து கேஸ் போடுறீங்க அப்போ உங்கள் பாஜக ஆளுகிற மாநிலங்களில் ஊழலே இல்லையா நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன் பாஜக ஆட்சியில் வழக்கு போட்டு அந்த வழக்கை சந்தித்தவர்கள் யார் யார் மகாராஷ்டிரா அஜித் பவர் வங்கத்தில் சுவேந்திர அதிகாரி திரிணாமுல் காங்கிரஸ் இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க இப்போ

அதாவது எதிர்கட்சியிலிருந்து தவறு செய்தால் நீங்கள் வழக்கு போடுவீங்க அவங்க உங்கள் பக்கம் வந்துட்டாக்கா கட்சியில் சிஎம் ஆக்குவீங்க துணை முதலமைச்சர் ஆக்குவீங்க இந்த அவலங்களை எல்லாம் நாட்டு மக்கள் சிந்திக்கிற ஒரு நடுநிலை வாக்காளர்கள் ஒரு இரண்டு மூன்று சதவீதம் பார்ப்பாங்கள்ல எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு பத்திரிக்கையாளனாக என்னுடைய கணிப்பு யூகம் சரியாக இருக்குமானால் முந்நூற்றி மூன்று தான் பாஜகவுடைய உச்சபட்ச வெற்றி அது கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்பது எடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அவர்களுக்கு நிச்சயம் சரி இருக்கிறது முந்நூற்றி முப்பது இல்லை முந்நூற்றி ஐம்பது இல்லை நானூறு இல்லை நிச்சயமாக பார்க்க போகிறோம் இதை மீறி இந்தி பேசுகிற மாநிலங்களில் அவர்களுக்கு ஜெய் ஸ்ரீராம் ராமர் கோயில் தான் முக்கியம் ஓட்டு போட்டாங்கன்னா அந்த மக்களை நான் பரிதாபமாக தான் பார்க்குறேன் பரிதாபமாக பார்க்குறேன் வேறு ஒன்றுமே கிடையாது அந்த முன்னூற்றி மூன்றையே தொடுமா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொட்டால் பெரிய விஷயம் பாஜக ஆட்சி அமைக்கும் அதிகமான இடங்களை பாஜக கூட்டணி பெரும் நாம் மறுக்கவே இல்லை இரநூத்தி இருபதோ இரநூத்தி ஐம்பதோ மீதி இருக்கிற இடங்களை வந்து பிடித்து வந்து ஆட்சி அமைப்பது பெரிய விஷயம் அல்ல இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அந்த மேஜிக் நம்பரை தொடர்றது பெரிய விஷயம் இல்லை ஆனால் பாஜக தனியாக இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களை பிடிக்குமானால் அது இந்தியாவுக்கு பிடித்த சாபம் வட இந்தியர்களுக்கு பிடித்த சாபம் அந்த மக்களை பார்த்து பரிதாபப்படுத்தவர் வேறு ஒன்றும் இல்லை சரிம்மா இவ்வளவு நேரம் கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை ரொம்ப நன்றி நன்றி